அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய மகத்தான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மக்ரீபுக்கு செய்யக்கூடிய ஒரு முத்தான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் ரொம்ப சக்தி பெற்ற ஒரு திக்ரு. இந்த ஒரு திக்ரில் நாலு மகத்துவமான திக்ருகளும் இருக்குது, இன்னும் அல்லாஹ்வினுடைய இருபது திருநாமங்களும் இருக்குது. அதனால தான் இந்த துஆவுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு இந்த துஆவை ஓதிட்டு அதற்கு பிறகு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு அதை கபூலாக்கி தருவான். ஆசைப்படுவதை நடத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு துஆ. இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகளை ஒரு முறை பார்த்து ஓதுனீங்க அப்படின்னா போதுமானது. உங்களோட நசீபையும் மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்டது. இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் இந்த வியாழக்கிழமையில நீங்கள் ஓதி பாருங்க. அடுத்த வாரத்துக்குள்ளே உங்களோட வாழ்க்கையில் எந்த அளவு நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு, உங்களுடைய நசீபு மாறி இருக்கு, உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி இருக்குது, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் எவ்வளவு விலகி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபுக்கு யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் அரபிலையும் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே அதை பார்த்து ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. இதற்கு பிறகு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஏன்னா இதில் மகத்தான அல்லாஹினுடைய பெயர்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை ஒரு பெயரை சொல்லி கேட்டாலே அல்லாஹ் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்துருவான். நம்ம கேட்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் நமக்கு நடத்தி தருவான். அந்த அளவு சக்தி பெற்ற வார்த்தைகள். இது அனைத்தையுமே சேர்த்து நம்ம சொல்லும்போது மிக எளிதாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இன்றைக்கு மக்ரிபில் ஓதுங்க, இஷாவுக்குள்ளேயே உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். ஆசைப்பட்டதை உங்களுக்கு நடத்தி தரும். இப்போது அந்த மகத்தான துவாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் நான்கு விதமான சிறந்த திக்ருகள் இருக்குது. இருபது அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இருக்குது. முதல் திக்ரு யா ஹையு யா கையூமு பிரஹ்மதிக்க அஸ்தகீஸ். இரண்டாவது திக்ரு அஷஹது அன்லா இலாஹ இல்லல்லாஹு வஷஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா. மூன்றாவது திக்ரு சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். அடுத்தது அல்லாஹ்வினுடைய மகத்துவமான இரண்டு திருநாமங்கள் யா ஹன்னானு யா மன்னானு. கொடுப்பதில் மகத்தானவன், அடியார்களின் மீது இரக்கம் காட்டக்கூடியவன். சிறந்த அல்லாஹினுடைய இரண்டு பெயர்கள். அடுத்தது ஒரு சிறந்த திக்ரு, நான்காவது திக்ரு யா ஹல்லல் முஷ்கிலாத்தி ரப்பி யஸ்ஸிர் வலா துஆசிர் வ தம்மிம் பில் ஹைர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பிரச்சனைகளை தடுப்பவனே, எனக்கு என்னுடைய காரியங்களை எளிதாக்கி வைப்பாயாக, எனக்கு சிறந்தவற்றை அளிப்பாயாக.
அடுத்தது இருக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் தான். யா ஹஃபீலு யா ஹஃபீலு யா ரகீபு யா முஜீபு யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு யா ஃபத்தாஹு யா ஹாலிகு யா காபிலு யா மாலிகு யா பாசித்து யா ரஸ்ஸாகு யா அலீமு யா அலீமு யா ஹலீமு யா கரீமு யா ஹாலிகு யா பாரிஉ யா முசவ்விரு. அவ்வளோதான். அல்லாஹினுடைய மகத்தான இருபது திருநாமங்களை கொண்ட ஒரு துவாவாக இருக்குது. நான்கு சிறந்த திக்ருகளை கொண்ட ஒரு துவாவாக இருக்குது. இதை நீங்கள் பார்த்து ஒரு முறை இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஆசைகளை கேளுங்க. இது அனைத்தையுமே உங்களுக்கு கபூலாக்கி தரக்கூடிய வல்லமை கொண்டது. இன்னும் இதன் பரக்கத்தால் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நலவும் மட்டும்தான் நடக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்துவான். இன்னும் உங்களுடைய செல்வம் வரக்கூடிய வாசல்கள் அனைத்தையுமே அல்லாஹ் திறந்து வைப்பான். எனவே இந்த வாரம் நீங்கள் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். இந்த வாரம் நீங்கள் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். இன்னும் முழு ஈமானோடவும் இருக்கலாம். எனவே இந்த சிறந்த அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய, நம்முடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய இந்த திக்ரை நாம் அனைவருமே இன்றைக்கு மக்ரிபில் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.